வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, தரித்திரம் அத பத்தி தாங்க. பொதுவாவே தரித்திரம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா, கண்டிப்பா அதிலிருந்து மீள்றது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா தரித்திரம் வந்துருச்சு அப்படின்னா, நம்ம வீட்ல ஏதாவது பண கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த வீட்ல நிம்மதியே இருக்காது. வீட்ல வந்து ரூ. 1 கூட சேவிங்ஸ்ல இருக்காதுங்க. அதுலயும் ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, "தரித்திரம் எங்க வீட்ல தாண்டவம் ஆடுது" அப்படின்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட வீட்லலாம் பார்த்தீங்கன்னா, சாப்பாடுக்கே கஷ்டப்படுவாங்க. ஒரு ரூ. 100 ஒரு நாளுக்கு அவங்க சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னா, அவ்ளோ கஷ்டப்படுவாங்க. அப்படியும் ஆட்கள் இன்னும் இருக்கதாங்க செய்றாங்க. ஒரு சில பேர் அதுக்கும் மேல இருக்கிறவங்களும், அவங்களுக்கும் ஒரு சில கஷ்டம் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. இத தான் ஒரு சில வழியில தரித்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. தரித்திரம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ற ஒரு சில விஷயம் மட்டும்தாங்க. அதாவது வீட்ல வறுமை, பண கஷ்டம், நிம்மதி இல்லாம சண்டை சச்சரவுகள், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் வீட்ல வந்து அந்த சாமி அருளே இல்லாம அந்த வீடே நெகட்டிவா இருக்கிறது. அந்த வீடு வந்து இருளடைஞ்சாப்புல இருக்கிறது. அந்த வீடு வந்து ஒரு பொலிவே இல்லாம, அந்த வீட்ல எப்ப பாரு நிம்மதி இல்லாம, நிம்மதியான தூக்கம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும் அந்த வீட்ல. அப்படிப்பட்ட இடத்த தான் தரித்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இத வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆமா இது உண்மை அப்படின்னு. அனுபவிக்காதவங்க அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல, தரித்திரம்ங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் சும்மா எல்லாரும் சொல்றது அப்படின்னு கிடையாது. இத அனுபவிக்கிறவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆமா, இந்த மாதிரி கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்பட்டுருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் ரூ. 100 சம்பாத்தியம் பண்றதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுதேன். எனக்கு ரூ. 100 வந்துச்சு அப்படின்னா, அது எப்படி வந்துச்சு, எப்படி செலவாகுதுன்னே தெரியல. அந்த மாதிரி இருக்கு. நான் 50,000 சம்பளம் வாங்குறேன். ஆனா அந்த ஒரு மாசத்துல எனக்கு அதை விட அதிகமா தான் செலவாகுதே தவிர, எனக்கு அது வந்து சேவிங்ஸ்ன்னு கிடையாது. அது மட்டும் இல்ல, எனக்கு வந்த ரூபாய் எப்படி போகுதுன்னே தெரியல. ஏதாவது செலவு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இன்னும் இருக்கத்தான் செய்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவை நான் பேசுறேன். இதை வந்து உங்க வீட்ல ஒரு சில விஷயத்த நீங்க மாத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வீட்ல தரித்திரம் போய் கண்டிப்பா உங்க வீடு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். உங்க வீட்லயும் கண்டிப்பா பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது எல்லாமே நானா கற்பனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோர்கள் அந்த காலத்துல இப்படிலாம் இருந்தது அப்படின்னா உங்க வீட்ல வந்து தரித்திரம் வரும், உங்க வீட்ல பண கஷ்டம் வர்றதுக்கு இதுதான் காரணம், பணம் வந்து இந்த மாதிரிலாம் செலவாயிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்க மாத்தி பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றதை வச்சுதான் நான் அதை கேட்டு அந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நான் ஃபாலோ பண்றதை தான் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்றேன். என்னோட வீடியோ நீங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆன்மீக தகவல் கண்டிப்பா நான் கொடுப்பேன். என்னை நம்பி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எல்லாமே பணத்துக்கு இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா தரித்திரம் காரணம் அது எதனால வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே வீடு வந்து சுத்தம் இல்லாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பா மூத்த தேவி வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. வீடு வந்து தரித்திரமாக வாய்ப்பு இருக்கு. வீடு வந்து ஒற்றையா, அதுக்கப்புறம் எட்டுக்கால் பூச்சி, அதுக்கப்புறம் அந்த செவுரு ஃபுல்லாவே டஸ்டா அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு சில வீட்டுல சுவர்லாம் அந்த நீர் கோர்த்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீடு செவுரு ஃபுல்லாவே. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது நீங்க கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் வந்து உங்க பணம் வந்து வரவுக்கு கண்டிப்பா அதுவும் ஒரு வகையான தடையாகிறதுக்கு காரணம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வீட்ல வந்து குப்பை, அதாவது இந்த நம்ம கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னா கவர் கொடுப்பாங்க தெரியுமா? அந்த கவர்லாம் ஒரு சில பேர் வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்க பழக்கம் உண்டு. அதாவது தேவைக்கு 1, 2 சேர்த்து வச்சிருக்கலாம். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, பிக் சாப்பர் நிறைய அந்த பை தேவைப்படும் தேவைப்படும்னு அப்படியே சேர்த்து வச்சிருப்பாங்க. அது வந்து என்னதான் நீங்க ஒரு பொருள் 2 பொருள் நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா கூட அது பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஒரு பெரிய பை நிறைய நீங்க அந்த மாதிரி இந்த கவர் தேவைப்படும், அந்த கவர் தேவைப்படும் அப்படின்னு ட்ரெஸ் வாங்கின கவர், அதுக்கப்புறம் சின்ன சீனி வாங்கினதோ, ஒரு காய்கறி வாங்கினதோ, அல்லது உங்ககிட்ட என்ன கவர், என்ன சின்ன கவர் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நீங்க சேர்த்து வச்சாலும் கண்டிப்பா அந்த வீட்டுல பண கஷ்டம் வரதாங்க செய்யும். இந்த மாதிரி குப்பையும் சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டுல வந்து ஜன்னல்லையே இந்த நீட்டா இல்லாம ஏதாவது ஒண்ணு அந்த பைய சொருகிறது, அதுக்கப்புறம் அதுல பேப்பரை சொருகி வைக்கிறது, இந்த மாதிரி வீடு ஃபுல்லாவே இந்த மாதிரி சொருகி வச்சுட்டு அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அதுவும் கண்டிப்பா வீடு நீட்டா இல்லாம வீடு நெகட்டிவா இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு வகையான காரணம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டு, அதாவது தரையில உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க வந்து தரையை சாப்பிட்ட உடனே உடனே தண்ணி தெளிச்சு உடனே தொடச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா முன்னோர்கள் அந்த காலத்துல வந்து பொதுவா சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து 10 அப்படின்னு சொல்லுவாங்க, 10,000 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா லைட்டா தண்ணி தெளிச்சு, அது டைனிங் டேபிளா இருந்தாலும் சரி, சாப்பிட்ட உடனே நீங்க எவ்வளோ நீட்டா அந்த இடத்துல அது எதுவுமே கீழே சிந்தாம நீங்க சாப்பிட்டாலும் கண்டிப்பா அந்த இடத்துல தண்ணி தெளிச்சு துணியை வச்சு தொடச்சிருங்க. அதுவும் 10 அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் சாப்பிட்ட உடனே கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்ட தட்டை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. எந்திரிச்சு கொண்டு சிங்கில் போடுறதோ அல்லது கழுவுற இடத்துல கொண்டு போடுறதோ அதை செய்ய மாட்டாங்க. பொதுவாகவே சாப்பிட்ட தட்டில் கை கழுவணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து வறுமை வர காரணம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா டைனிங் டேபிளில் நீங்கள் சாப்பிட்டாலுமே வெளியே போய் நீங்கள் போய் கையை கழுவிடுங்க. தட்டில் கை கழுவுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் பண கஷ்டம் வர ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து வீட்டில் இந்த பார்சல் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அந்த அட்டைப்பெட்டியெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க, விலைக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து அது உங்களுக்கு ஒரு பார்சல் வந்ததுன்னா உடனே அதை கிளியர் பண்ணிடுங்க. அதை சேர்த்து சேர்த்து வச்சு மொத்தமாக போடணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. வெளியே உங்களுக்கு இடம் இருந்தது அப்படின்னா வைங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்ன பூஜை பண்ணாலும் அது வந்து நெகட்டிவாக தான் வருமே தவிர உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க வந்து கஷ்டம். அதனால் இந்த மாதிரி அட்டைப்பெட்டியெல்லாம் நீங்கள் சேர்த்து வைக்கிறத அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி லைட்டாக தான் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியும் போடாதீங்க. ஏன்னா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டோம் அப்படின்னா தரித்திரம் வர்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை மேக்ஸிமம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. லேடிஸ் அப்படிங்கும்போது நீங்கள் சாரீல வந்து லைட்டாக அந்த நெருப்பு ஏதாவது பட்டுருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியான சாரீ அப்படின்னு இருந்தாலும் அதை ஏதாவது மாடலாக தச்சுக்கலாம் அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சி பயன்படுத்தாதீங்க.
நெருப்பு வந்து லைட்டாக தான் பட்டிருக்கு அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அதிகமாக பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அதை ஏதாவது நீங்கள் தச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி பண்ணாதீங்க. ஏன்னா இதுவும் ஒரு வகையான காரணம் பண வரவுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திஷ்டி சுற்றுறதுக்கு நீங்கள் அந்த கல்லுப்பு பயன்படுத்துனீங்க அப்படின்னா தயவு செய்து வெள்ளி செவ்வாய் வந்து கல்லுப்பை வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வெள்ளி செவ்வாய் வந்து கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம். அது வந்து நீங்கள் அதை பண்ணிவிட்டு அதை நீங்கள் தூர போட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க மகாலட்சுமி வெளியே போனதாக அர்த்தம். அதுவும் வெள்ளி செவ்வாய் அதை பண்ணக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்தலாம். மற்றபடி நீங்கள் சூடம் சுற்றுறதோ வேறு ஏதாவது நீங்கள் திஷ்டிக்கு பயன்படுத்துறது நீங்கள் வெள்ளி செவ்வாய் உங்கள் முறைப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு மட்டும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். தயவுசெய்து வெள்ளி செவ்வாய் பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டில் கடிகாரம் ஓடாமல் இருந்தாலும் இந்த மாதிரி காரணம்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் வந்து கடிகாரம் ஓடலை அப்படின்னா தயவுசெய்து மாற்றிருங்க. அதை சரி பண்ண முடியலன்னா தூர போட்டுருங்க, அதை பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி கண்ணாடி பொருள் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது கீறலாக இருந்தது, ஏன்னா நம்ம முகத்தை பார்க்குறது கண்ணாடி வந்து நம்ம எதை காமிக்குமோ அதை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஈஸியாக நெகட்டிவாக அப்சர்வ் பண்ணிரும் உடைந்த கண்ணாடி பொருட்கள் அப்படின்னு சொல்லுதாங்க. அதனால தான் வீட்டில் வந்து கண்ணாடி பொருள் உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டது காரணம் அதுதான். அதனால் வீட்டில் உடஞ்ச கண்ணாடி இருந்தது அப்படின்னா தயவு செய்து அதை கிளியர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வீட்டில் வந்து தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் தண்ணியும் அதிகமாக செலவாகிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வீட்டில் வந்து டேப்பில் வந்து தண்ணி லீக் ஆகிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் மோட்ரு நிறைஞ்சி அதிகமாக தண்ணி அந்த மாதிரி வெளியேறிட்டு இருந்தாலும் சரி, அதுவும் வீட்டில் வந்து பணம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் பண கஷ்டம் இருக்கும், பண கஷ்டம் வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏதாவது செலவு வரப்போகுது அப்படின்னும் சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் டேப்ல தண்ணி லீக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. உடனே அதை சரி பண்ணிடுங்க. ரொம்ப நாளாக உங்கள் வீட்டில் தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எவ்வளோ பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். வீட்டில் வந்து குப்பைகளை சேர்க்காதீங்க. அதாவது பழைய பேப்பரை, ஒரு சில பேர்லாம் பழைய பேப்பரை வந்து ரொம்ப வருஷமாக அதை அப்படியே சேர்த்தே வச்சுருப்பாங்க. பழைய நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதையும் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. வீட்டோட தெற்கு திசையில் வந்து கடிகாரம் இருக்கக்கூடாது. அதாவது அந்த கடிகாரம் வந்து வடக்க பார்த்து அப்படி இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற யாருக்காவது மாற்றி மாற்றி ஏதாவது நோய் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டிமா மிந்தி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து தெற்கு திசையில் வந்து கடிகாரம் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அடிக்கடி வந்து தலையை தடவிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா தலை வந்து கேது பகவான், இது கேதுவை வந்து எப்போவுமே ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் எப்போவுமே வந்து ஆண்களோ பெண்களோ வந்து தலையை அந்த மாதிரி தடவிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வீடும் அந்த மாதிரி தடவுனாப்புல ஆயிரும்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து எப்போவுமே நகம் வந்து கட் பண்ணிங்கன்னா உடனே கிளியர் பண்ணிடுங்க. ஏன்னா நகத்தோட அந்த சின்ன துளி வீட்டில் கிடந்தா கூட அதுவும் நெகட்டிவ், அந்த பணம் வரவுக்கு தடை அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் சின்ன விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரவு வர்றதை கண் கூட பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து இன்னும் ஒரு சில வீட்டில் தாயம் இதெல்லாம் விளாடுவீங்க. அது விளாண்டிங்க அப்படின்னா ஈவினிங் வீட்டில் விளக்கு பொருத்துனதுக்கப்புறம் செய்யக்கூடாது. தரையை வந்து நம்ம தடவுனோம் அப்படின்னா தடவுனாப்லே போயிடும் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நைட்டு வந்து தாயம் விளாடுற சத்தம் கேட்கக்கூடாது, தாயம் வந்து நைட்டில் விளாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நகம் வெட்டும்போது நகம் வீட்டில் வந்து அந்த மாதிரி துளி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி வந்து நகம் அதிகமாக வளர்ந்து அந்த நகத்துக்குள்ள அழுக்கு அந்த மாதிரியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நம்மளோட பாதம் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதாவது பெண்களோட பாதம் அப்படிங்கும்போது பெண்களோட பாதம் வந்து சுற்றி அந்த கருப்பா அந்த மாதிரியும் இருக்க விடாம அந்த பாதத்தை நீங்கள் எப்போவுமே சுத்தமாக நீட்டாக அழகாக மஞ்சள் கூட தடவலாங்க. ஏன்னா எல்லா பெண்களும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யாருமே பண்ணுறதில்ல, ஆனால் காலில் மஞ்சள் தடவி பாருங்க, அவ்வளோ நல்லதுங்க. அதாவது பாதம் சொல்லலை, அந்த கொலுசு போட்ட இடம்லாம் சுற்றி நீங்கள் மஞ்சள் தடவி பாருங்க, அவ்வளோ நல்லதுங்க. அந்த காலை சுற்றி கொலுசு போடுற இடத்த சுற்றி நீங்கள் உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் மஞ்சள் பூசி குளிச்சிங்கன்னா எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் உங்ககிட்ட வராது, எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை மட்டுமாவது உடம்பு ஃபுல்லாக மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு பாருங்க. நீங்களும் எவ்வளோ பாசிட்டிவாக இருப்பீங்க, உங்கள் வீடும் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். பணம் வந்து ஏதாவது ரூபத்தில் வந்துட்டே இருக்கிறத நீங்களும் கண்கூடாக பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்கள் கையில் வந்து தாராளமாக பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஈர துணி அந்த மாதிரி காய போடாதீங்க. நான் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன், எங்களுக்கு போட வசதி இல்லை அப்படின்னா ஓகே. ஆனால் அப்படின்னாலுமே நீங்கள் ஈவினிங் விளக்கேற்றும் போது, அதாவது வீட்டுக்குள்ளே நீங்கள் கொடியை கட்டி நீங்கள் காய போட்டிருந்தீங்க அப்படின்னா விளக்கேற்றும் போது அந்த கொடியை வந்து கலட்டிருங்க. அதில் துணி காய போட்டுட்டே இருந்து நீங்கள் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. அது மிகப்பெரிய பண கஷ்டம் வர்றதுக்கும் வறுமை வர்றதுக்கும் முதல் காரணம் இதுவும் சொல்லப்படுது. அதனால் ஈர துணியை வந்து நீங்கள் காய போட்டிருந்தீங்க அப்படின்னா விளக்கேற்றும் போது தயவு செய்து அந்த கொடியை அவுத்துருங்க. கருக்கல்ல வந்து அந்த கொடி வந்து வீட்டில் தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தலையெல்லாம் விரித்து போட்டு விளக்கேற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடியோட நுனியில் வந்து தான் நெகட்டிவ் வந்து உள்ளே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி போட்டாலும் அந்த நுனியில் சின்னதாக ஒரு ஹேர் பேட் மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் இப்போ வந்து யாருமே அப்படி பண்ணுறதில்ல, எல்லாமே தலையை விரிச்சிட்டு தான் கோயிலுக்கு போகிறாங்க. அது ஃபேஷனாக ஆயிடுச்சு. ஆனால் ப்ளீஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. துணியெல்லாம் நீங்கள் டெய்லி துவைச்சிருங்க, அல்லது 2 நாளுக்கு ஒரு தடவையாவது துவைச்சிருங்க. வீடு வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு வகையான காரணம். ஒரு சில பேர்லாம் 3 நாள், ஒரு வாரம், 10 நாள் அப்படியே துணியை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக துவைப்பாங்க. அதுவும் நடு வீட்டில் துவைக்காத துணியையும் வச்சுக்கிட்டு விளக்கேற்றுவாங்க. அதை செய்யாதீங்க. அதுவும் நெகட்டிவ் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம். பண கஷ்டம் வர்றதுக்கும் இதுவும் ஒரு காரணம்ங்க.
உங்கள் பர்ஸு, ஹேண்ட்பேக்கோட தோல் உறிஞ்சி அல்லது கலர் போய் அந்த வெளுத்து போய் அதுக்கப்புறம் அது கிளிசலாக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சாலும் கண்டிப்பாக தங்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இது ராசியான பர்ஸு, அதனால் நான் இதில் பணம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வச்சிட்ருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு பணம் தங்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் மாற்றி பாருங்கள். ஏன்னா அதுவும் ஒரு வகையான காரணம். ஏன்னா மகாலட்சுமி வந்து அந்த கிளிசல் இந்த மாதிரி இடத்துல வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பர்ஸையும் மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பணம் புழக்கமாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாகுங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மாற்றி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் நடக்க தான் செய்யும். இதை உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் தீர்ந்து வறுமை நீங்கி நீங்களும் உங்கள் கையிலையும் பணம் புழங்கிக்கிட்டே இருக்குங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.